மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கை கால் அலங்காரத்திற்கு மட்டுமல்ல, இது உடல் நலத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் அற்புத பலன் தரக்கூடிய ஒரு செடிதாங்க இது. இந்த செடியை வீட்டில் வைத்தால் நோய், தீய சக்தி, துரதிர்ஷ்டம் கூட தூர ஓடிவிடும். இந்த மருதாணி செடியின் மருத்துவ பலன்களையும் வாஸ்து ரகசியங்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். மருதாணி செடியை இங்கிலீஷில் வந்து henna plant அப்படின்னு அழைச்சிட்டு வர்றோம். இதை தமிழில் மருதாணி அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய இலைகள், மலர்கள், விதைகள் அனைத்துமே வந்து மருத்துவ குணமுடையது. நம்ம பாரம்பரியத்தில் திருமண விழாக்களில் பெண்கள் கைகளில் வந்து மருதாணி போடுறது ஒரு வழக்கம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. மருதாணியின் மருத்துவ பயன்களை பார்க்கலாம். இது குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு இயற்கை மருந்து. மருதாணி இலைகள் உடல் சூட்டை குறைக்கும். கைகள்லையும் கால்கள்லையும் போடும் பொழுது உடல் வெப்பம் சமமாகும். காய்ச்சல் மற்றும் தலைவலியை சரி செய்யும். மருதாணி இலைகள் அரைத்து நெற்றியில் தடவினால் தலைவலி குறையும். கை கால்களில் தடவினால் காய்ச்சல் வெப்பம் குறையும். தோல் நோய்களுக்கு இது நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு இலங்க. சிரங்கு, புண், ஈரப்புண் போன்ற தோல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செய்யக்கூடியது இந்த மருதாணி இலையோடைய பொடி மற்றும் எண்ணெயை யூஸ் பண்ணலாம். அடுத்து முடி ஆரோக்கியம். முடி உதிர்தலை தடுக்கிறதுக்கும், கொட்டுறதை நிப்பாட்டுறதுக்கும், பொடுகை வந்து குறைக்கிறதுக்கும் இது பயன்படுது. முக்கியமாக இளநரைய தடுக்க இது உதவி பண்ணுது. இயற்கை ஹேர் கலராக ரெடி பண்ணுறதுக்கும், கெமிக்கல் இல்லாத நிறத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த மருதாணி இலை பயன்படுது. ஆன்மீகம் மற்றும் வாஸ்து பலன்களை பார்க்கலாம். வீட்டில் நேர்மறையான சக்திகளை கொடுக்கக்கூடும். அதாவது வாஸ்துப்படி மருதாணி செடியை வீட்டோடைய வடகிழக்கு திசையில் வச்சா நம்மளுக்கு நேர்மறையான ஆற்றல் வந்து அதிகரிக்கும். தீய சக்தி, பேய் பிசாசு போன்ற எதிர்மறையான ஆற்றல்கள் வந்து வீட்டுக்கு நெருங்கவே செய்யாது. குடும்பத்தில் வந்து அமைதியை ஏற்படுத்தும். மருதாணி உடைய மலர்கள் வந்து மனத்தை கொடுக்கறதுனால நம்மளுக்கு மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் நல்ல அமைதியை நிலவச் செய்யும். அடுத்து செல்வத்தை அதிகரிக்க செய்யும். மருதாணி செடி நல்ல வளர்ச்சியுடன் இருந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். மருதாணி செடியை வாஸ்துப்படி வடகிழக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில வைத்தா நம்மளுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். வீட்டு நுழைவாயிலுக்கு அருகில வைத்தால் நல்ல ஆற்றல் வீட்டுக்குள்ள வர செய்யும். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உலர்ந்த போன இல்லைன்னா செத்து போன மருதாணி செடியை வீட்டில் வைக்கக்கூடாது. அது வாஸ்துப்படி தீய பலனை தரக்கூடும். செடியை எப்போவுமே பசுமையாகவும் சுத்தமாகவும் பராமரிக்க வேண்டும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது, நல்ல பலன்களையும் கொடுக்கும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும், செல்வ வளம் கிடைக்கும். ஸோ வந்து இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும்.
மருதாணி செடியை பராமரிக்கும் குறிப்புகள். அதிக வெயில் வந்து இதுக்கு தேவைப்படும். ஸோ வெயில் இருக்க இடத்துல வச்சிங்கன்னா நல்லா வளரும். வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை தண்ணி ஊற்றினால் போதும். மண் வந்து அதிகமாக ஈரப்பதமாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கிறேங்க. மருதாணி சில பேருக்கு வந்து அலர்ஜியை உண்டாக்கும். அதாவது அவங்க கை கால்களில் வைக்கும் பொழுது அவங்களுக்கு சில பேருக்கு அலர்ஜி உண்டாகும். அப்படி இருக்கிறவங்க சின்னதாக சிறிய இடத்துல வச்சு பாருங்க. அது செட் ஆச்சுன்னா அப்புறம் கை ஃபுல்லாக வச்சு பாருங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் வந்து மருதாணியை போட வேண்டாம். ஏன்னா அது வந்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதா, அதனால வந்து அதை தவிர்க்கணும். மருதாணி நம்ம அழகுக்கும் ஆரோக்கியத்திற்கும் வீட்டின் வளத்துக்கும் ஒரு ஆசீர்வாதம். வீட்டின் வாஸ்துப்படி மருதாணி செடியை வச்சு நேர்மறையான ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டம் நிரம்பிய வாழ்க்கையை வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.